ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KM Selvam land properties. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுத்தமான ஒரு கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். வாஞ்சிமணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு நாலு கிலோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பக்கமும் ரோடு வந்துடுது. ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி. ஒரு பக்கம் ஒரு ஏக்கரு, இன்னொரு பக்கம் ஒரு ஆறு ஏக்கரு, மொத்தம் ஒரு ஏழு ஏக்கர் இருக்குது. சென்டரில் ரோடு இருக்குது, தார் ரோடு, ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி. மொத்தம் ஏழு ஏக்கர் இருக்குது. நல்லா வானாவரி பூமி, சுத்தமான கரிசல் நிலம். மொத்தமாக ஏழு ஏக்கரு, ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நியர் வாஞ்சிமணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மொத்தம் ஏழு ஏக்கரு, ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ரெண்டு பக்கமும் நிலம் இருக்குது. ஒரு பக்கம் ஒரு ஏக்கரு, ஒரு பக்கம் ஆறு ஏக்கரு. நல்ல ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி. இந்த நிலத்தை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். மொத்தமாக ஏழு ஏக்கரு. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி ரோடு பேஸு எங்கேயும் அமையாது. ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த மாதிரி நிலம் வாங்கவோ விற்கவோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நிலத்தை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் தெரியும்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.